ஹலோ எவ்ரிவன், நான் தான் சுந்தர் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நாம என்ன டாபிக் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவம். ஸோ கோவம் வந்து எதுக்கு வருது, ஏன் வருது, அடுத்தவங்க செய்கிற தப்புனால வருதா, இல்லை நம்ம தப்பு செய்கிறனால நமக்கு கோவம் வருதாங்கிறது ஒரு நிமிஷம் நாம் அமைதியாக இருக்கும்போது தான் நாம் ஏன் கோவப்படுறோங்கிறது தெரியும். ஆனால் பட் கோவம் வர டைமில் ஏன் கோவம் வரோன்னு தெரியாது நமக்கு. பட் அந்த கோவம் வர டைமில் என்ன பண்ணுறோன்னு தெரியாது சில டைமில். ஸோ கோவம் வந்து எப்பொழுதுமே கட்டுப்படுத்தணும் அப்படின்னு எல்லாருமே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி க கட்டுப்படுத்துறது கோவம்? ச யாராவது ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம நம்ம மேலே ஒருத்தங்க நமக்கு மேலே தப்பு இருந்தாலும் சரி, இல்லை அடுத்தவங்க மேலே தப்பு இருந்தாலும் சரி, டக்குன்னு கோவம் வந்துடும். நமக்கும் வரும், அடுத்தவங்களுக்கும் வரும். ஸோ இந்த கோவத்தை நம்ம எப்படி கட்டுப்படுத்துறது? நீங்கள் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறையா உங்களுக்கும் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க, கோவம் வரும்போது ஒன் டூ த்ரீ சொல்லுங்கள், இல்லை தியானம் பண்ணிங்கன்னா கோவம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் வந்து மகாத்மா காந்திஜி அவர்கள் கோவத்தை பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் தவறு செய்யாமல் இருந்திருந்தால், நீங்கள் தவறு செய்யாமல் இருக்கும்போது உங்களுக்கு கோவப்படணும்னு அவசியமே இல்லை. இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தப்பு செஞ்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் கோவப்படுறதுக்கான தகுதியை இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக கேளுங்க. நீங்கள் தவறு செய்யலைன்னா அந்த இடத்துல கோவப்படணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் தவறு செஞ்ச இடத்துல கோவப்படுறதுக்கான தகுதி உங்ககிட்ட இல்லை. ஸோ இது ரெண்டுமே தான் முக்கியமான விஷயம், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கோவம் வந்து இது ரெண்டும் நீங்கள் நோட் பண்ணிட்டீங்கன்னா கோவம் கண்டிப்பாக உங்களுக்கு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.